என்னாத்தலை நீ இப்படி இருப்பேன்னு எதிர்பார்க்கலை அப்படின்னு கடந்த 2 நாளாக சோசியல் மீடியாக்களில் அஜித் அவர்களை நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணுறதை பார்க்க முடியுது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அஜித் வந்து ஒரு விளம்பரத்தில் நடிச்சிட்டாராம். அதுக்கு நிறைய விஜய் ரசிகர்கள் வந்து அஜித் அவர்களை பயங்கரமாக விமர்சனம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கூல்ட்ரிங்க்ஸை உங்கள் பையன் குடிப்பாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு படத்தோட ப்ரொமோஷன் விழாவுக்கு வரமாட்டார், ஆனால் ஆடில் மட்டும் நடிப்பாரா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் என்னென்னமோ விமர்சனங்கள் வந்து அஜித் அவர்கள் மேலே வைக்கப்படுது. அதாவது அஜித் அவர்கள் ஒரு விளம்பரத்தில் நடிக்கிறாங்கன்னா அது அவருடைய விருப்பம். அவருக்கு பிடிச்சிருந்தா நடிக்கிறாரு, இல்லாட்டி விட்டுறாரு. அதில் அடுத்தவங்க கேள்வி கேட்கவோ விமர்சனம் பண்ணவோ என்ன இருக்குது? இருந்தாலும் அஜித் அவர்களை பொறுத்தவரையும் அவருக்கு வந்து அந்த ரேசிங்கில் வந்து சினிமாவை விட ஒரு பயங்கரமான ஒரு ஈடுபாடு இருக்கிறது வந்து நல்லாவே தெரியுது. அவர் சினிமாவில் நடிக்கும்போது பட ப்ரமோஷனுக்கோ அல்லது ஆடியோ லான்ச்சுக்கோ வரமாட்டார் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். தயாரிப்பாளர்களுக்கும் அந்த விஷயம் நல்லாவே தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சு தான் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணி தான் அவங்கெல்லாம் படத்தை தயாரிக்கிறாங்க. அப்படி இருக்கிறவர் வந்து இந்த ரேசிங் அப்படின்னு வரும்போது அதுக்கு தனியாக இன்டர்வியூ கொடுக்குறாரு, ரேசிங்கை பிரபலப்படுத்த நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. இந்த ஸ்போர்ட்ஸுக்கு வந்து அவர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படிங்கிற விஷயத்தை அவருடைய செயல்பாடுகள் காட்டிகிட்டே தான் இருக்குது. இப்போவும் இந்த கேம்பா கோலா ஆடில் நடிச்சிருக்கார்ல, இந்த கம்பெனி வந்து ரிலையன்ஸுடைய கம்பெனி. அஜித் அவர்களுடைய ரேசிங் டீமுக்கு வந்து அவங்க ஸ்பான்சராக இருக்காங்களாம். ஸோ இதுலேயுமே அந்த ரேசிங் டீமை ஒரு முன்னிறுத்தி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அஜித் வந்து அந்த விளம்பரத்தில் நடித்ததாக சொல்கிறாங்க. ஆனால் விஜய் ரசிகர்கள் வந்து அஜித் அவர்களை பயங்கரமாக சீன்றதை பார்க்க முடியுது. இது ஒன்றுக்கு தாண்டா அவர் அடிக்க முடியும், போட்டு அடிங்கடா அப்படிங்கிற மாதிரி அடிச்சிட்ருக்காங்க. விஜய்னாவும் தான் கொக்கோ கோலா விளம்பரத்தில் நடித்தார். இப்போ கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ வந்து சின்ன வயசு அண்ணனுக்கு மெச்சூர் இல்லை அப்படிங்கிறாங்க 2007. இப்போது 50 வயசுனா அப்போ ஒரு 30 32 வயசு இருக்குமா? 32 வயசில் அண்ணனுக்கு வந்து மெச்சூர் இல்லையாம், அதனால் கொக்கோ கோலா விளம்பரத்தில் நடித்தாராம். இதில் வேறு எங்கள் அண்ணன் இந்த மாதிரி விளம்பரத்துலலாம் நடிக்க மாட்டாருன்னு வேறு ஒரு சில விஜய் ஃபேன்ஸ் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து 2K கிட்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் அஜித் ரசிகர்கள் வந்து உங்கள் அண்ணன் படத்துலேயே நடிக்க மாட்டார், அப்புறம் எங்கள் விளம்பரத்தில் நடிப்பார் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் சோசியல் மீடியாக்களில் இது ஒரு 2 நாளாக ஒரு பயங்கரமான விவாதத்தை கிளப்பியிருக்கு. சரி, இது பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.